தக்காளி சட்னி வேணாம், நான் பண்ணி கொடுக்குறேன்.
இவாக்கு இவாக்கு கஞ்சிக்கு தக்காளி சட்னி வேணுமாம், அவருக்கு கஞ்சிக்கு தேங்காய் சட்னி வேணுமாம், எனக்கு கஞ்சிக்கு சர்க்கரை, அவாக்கு கஞ்சிக்கு எங்கள் ஒய்ஃபுக்கு கஞ்சிக்கு எது போட்டாலும் அவ ஓகே. அவளுக்கு எல்லாரும் காலையில் எழுப்பினோன்னா மெனு சொல்லிட்டு இருக்காங்க, டிஃபன் மெனு.
அம்மா, இல்ல தக்காளி சட்னி வேணாம். தங்
செந்தில்குமார் இருக்கிறீங்களா இல்லையா?
இல்ல.
அம்மு அம்மு ஒரு விடுகதை சொல்லு பாபு.
எல்லாம்
படிக்கிறா தானே, எத்தனாவது படிக்கிறா நீ? ஆ, ஒரு விடுகதை சொல்லு பாபு.
இது கேட்டானா எனக்கு என்னது தெரியாது.
விடுகதை என்ன? இவன் என்னன்னு சொல்லுவாங்க இவன்?
இருபது
எனக்கு
அம்மு ராமா, அது உங்கள் பாசையில ஏதோ சொல்லுவாங்க.
ஆ.
தம்பி விடுகதைன்னா இங்கே என்னென்ன சொல்லுவாங்க தம்பி?
விடுகதைக்கா?
ஆ
நம்ம கூகுள் அண்ணாக்கு போடு.
இல்லை இல்லை, இப்போ விடுகதைன்னா ஒரு ஒரு இது சொல்லுவாங்க.
கூகுள் அண்ணாக்கு போடு.
என்ன என்ன சொல்லுவாங்க அது இங்கே?
கிராஸ் வேர்டுன்னு நினைக்கிறேன்.
இல்லை இங்கே தெரியுதுடா.
விடுகதைக்கா? விடுகதை தான் சொல்லுவாங்க.
ஒரு ஒரு விடுகதை சொல்லுவா நீ. குட்டை குட்டை குனிகிறவன் அப்படின்னு சொல்லி தட்டானுக்கு குட்டை போட்டா தட்டானும் அப்படின்னு.
காலையில நாலு கால்ல நடப்பான். மத் அதான் அதான் இருங்க இருங்க இருங்க.
அவன் யாரு? அது அதுக்கு அதுக்கு விடுகதை அது இங்கே இங்கேன்னு சொல்லுவாங்க.
விடுகதை தான் சொல்லுவாங்க.
ஆ விடுகதை, அந்த விடுகதை தான் சொல்லுவாங்க.
அதான் காலையில நாலு கால்ல நடப்பான். மத்தியானத்துல ரெண்டு கால், நைட்டு நைட்டு வந்து மூணு கால்.
ம், காலையில் நாலு கால், மத்தியானத்தில் ரெண்டு கால். இல்லை அது இல்லாமல் காலையில் ரெண்டு கால்,
காலையில நாலு கால்.
காலையில் ரெண்டு கால், மத்தியானத்தில் நாலு கால். அவன் யாரு? குடிகாரன். நான் சொல்றேன், இது என்னோட டயலாக்.
நான் கொஸ்டின் கேக்குறேன். ஒருத்தன் மாடியில இருந்து குதிப்பான்.
அதுதான் இப்போ
ஆனா மாடியில இருந்து குதிப்பான், ஆனா ஒண்ணுமே ஆகாது.
ஒருத்தன் மாடியிலேருந்து குதிப்பானா ஒன்றும் ஆகாது. என்ன சொல்லுங்க பாப்போம், பதில் சொல்லுங்க. லைவ்ல இருக்கிறீங்க சொல்லுங்க. மாடியிலேருந்து குதிப்பான் ஒன்றும் ஆகாது, அதுக்கு என்ன பதில் சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க.
கீழே குதிப்பான்.
ஆ, மாடியிலேருந்து கீழே குதிப்பானாம், ஒன்றுமே ஆகாதாம். அது என்ன சொல்லுங்க பாருங்க.
அப்பா, நீட் படுப்பா.
இல்லை இல்லை பாருங்க, அவங்க கமெண்ட்ல சொல்லட்டும், கமெண்ட்ல சொல்லுங்க. என் பொண்ணோட விடுகதை, மாடியிலேருந்து குதிப்பான் ஒன்றுமே ஆகாது.
ஈஸி தான்.
ஈஸ் ஈஸியா
ஆமா அம்மா.
கமெண்ட் பண்ணுங்க. பட்டனு என்ன தண்ணி ஆ?
பெட்டு கீழே வச்சு விழுந்தான் ஆகாது.
நீ விடுகதைன்னு சொல்லிட்ட. விடுகதை தானா?
மேலே இருந்து குதிப்பான் ஒன்றும் ஆகாதுன்னா தண்ணி. தண்ணியா? இது என்ன மாதிரி?
தண்ணி இல்ல.
அது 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 ஒன்று சொன்னா நீ முட்டாள்னு சொல்லுவாங்க. வேலையை பாரு.
பெட் வச்சு ஒண்ணும் ஆகாது.
அது காமெடி விடுகதை கிடையாது.
எப்பா
தூக்கம் சும்மா கண்ணை சொருவுது.
அப்பா, யானைய ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கணும்.
தூக்கம் எப்படி? உன்னோட விடுகதையே வேணாம், நீ மூடு விடுகதை. ஜானிய ஜானியை பிரிச்சுக்கிற வச்சு மூட போறாளா?
ஆமா, எப்படி தெரியுமா? யானையை எடுத்து ஃப்ரிட்ஜை திற அமுக்கி வைக்கணும், உன்னை மூடிடணும்.
ம்.
அதான் ஆன்சர்.
சாப்பாடு வருமா? தூக்கம் வருது.
அதான் தூங்கும். அத்தியா ஐஸ்கிரீம்.
நேற்று அவிச்ச இடியப்பம் இருக்குது. அதை வந்து இப்போ கஞ்சி அதை வந்து முட்டை போட்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு முட்டையை போட்டு அந்த இடியப்பத்தையும் போட்டு அப்படியே இடியப்ப கொத்து. என்ன கொத்து? இடியப்ப கொத்து. பாருங்க, இந்த இடியப்ப கொத்து.
ஆ, கம்மியாக தான் போட்டிருக்கோம்.
பப்பர் போடணுமா?
பெப்பர் இறக்கும் போது தான் போடுறது. இப்போ போடுறது
இப்போ கொஞ்சம் போடுங்க.
வேற
இப்போ கொஞ்சம் போடு குண்டு. பப்பர் அவ்வளோதான் இருக்கா?
இன்னும் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் பெப்பர் நிறைய போட, பெப்பர் சாப்பிடும் போது தான் போடணும்.
வேறு வேற இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு இடியப்பம். அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டி உள்ளே போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுட்டு முட்டையை அடித்து ஊற்றிட்டு இடியப்பத்தை பிச்சு.